தஞ்சை நகரம் என்பது சோழர்களுடைய தலைநகரமாகவே இருந்திருக்கு. சோழ சாம்ராஜ்யத்துடைய தலைநகரம். கர்நாடிக் மியூசிக் பார்த்தீங்கன்னா இங்கே தான் சிறப்பு வாய்ந்த ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த தஞ்சையினுடைய வரலாறுனா என்னன்னு பார்ப்போம். தஞ்சையில் எது சிறப்பாக இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்க, இப்போ தஞ்சைன்னு எடுத்துட்டோம்னாலே இதை ரைஸ் பவுல் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம். தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமே இதுதான். தலையாட்டி பொம்மை உலக பிரசித்தி பெற்றது. டான்சிங் டால், வீணைகள் பிறந்த இடம் இதுதான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பலாமரத்தில் தான் இந்த வீணைகள் செய்கிறாங்க. தஞ்சாவூர் பிரான்ஸ் சிலைகள் செய்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஃபேமிலிக்கு மேலே செஞ்சிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் பெயிண்டிங் ரொம்ப பிரசித்தி பெற்றது. தஞ்சாவூர் கலைத்தட்டு, இதுக்கெல்லாம் பேர் போன ஒரு இடம் தஞ்சாவூர். நல்ல தமிழ் கேட்கணும்னா இங்கே தான் கேட்க முடியும்.